அனைவருக்கும் வணக்கங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது maadithottam, terracegarden பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம டெரஸ் கார்டன்ல ஒரு tips வீடியோ தான் பார்க்க போறோம். பூக்கள் பூக்கிறதுக்கான, நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கான tips, sangu பூக்கள் நிறைய பூக்கிறதுக்கும் ரோஜா செடியில இருக்கிற ரோஜா பூக்கள் நிறைய பூக்கிறதுக்கான ஒரு tips பார்க்கலாங்க. ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரோஜா செடியை அதிகமா ஹைட்டா ரொம்ப உயரமா வளர விடக்கூடாதுங்க. செடி ரொம்ப உயரமா வளர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு பூக்களுடைய எண்ணிக்கை கம்மியாயிரும். அதே மாதிரி இந்த மாதிரி புதுசா பிரான்ச் எல்லாம் வராது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா செடி உயரமா வளரும் பொழுது அதை கட் பண்ணிடணுங்க. அதே மாதிரி பூக்கள் பூத்துருச்சு அப்படின்னா பூத்த ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் மேக்சிமம், இரண்டாவது நாள் நீங்க பூக்களை கட் பண்ணிருங்க. பூக்கள் பாக்குறதுக்கு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கட் பண்ணாம விட்டுருவோம். அப்படி நீங்க கட் பண்ணீங்க அப்படின்னா கட் பண்ணதுக்கு அடுத்தது அங்கிருந்து மறுபடியும் ரெண்டு கிளைகள் பிரிஞ்சு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய கிளைகள் வரும். அதுல இருந்து பூக்களும் நிறைய பூக்கள் பூக்கும். அதே மாதிரி ரோஜா செடியை பொறுத்தளவுக்கு உயரமா வளர விடக்கூடாதுங்க. அடுத்தது sangupoo. இந்த sangupoo வந்து ரொம்ப ரொம்ப எளிமையா வளரக்கூடியதுங்க. ஒரு கட்டிங்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா போதுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல யாராஸ்ட இந்த செடி இருந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து ஒரு சின்ன கட்டிங்ஸை கட் பண்ணி கொண்டாந்து வச்சீங்க அப்படின்னாலும் வளரும். அது இல்லைனாலும் விதைகள் வந்து இதுல அதிகமா இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விதைகள் இருந்துச்சு அப்படின்னா விதைகளை வாங்கிட்டு வந்து போட்டீங்கன்னா உடனே முளைக்கக்கூடியது இந்த sangupoo செடி. விதைகள் போட்ட ஒரு முப்பது நாட்கள்லயே பாத்தீங்க அப்படின்னா இந்த கொடி நல்லா வளர ஆரம்பிச்சிரும். வளர்ந்து நமக்கு பூக்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த sangupoo செடியில பூக்கள் நிறைய பூக்கணும் அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணணும்னா டெய்லியும் இதுல பூக்கிற பூக்களை எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணணும், பறிச்சிடணுங்க. பூக்களை பறிக்காம நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது என்னவாயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பூக்கள்லாம் காய்களா மாற ஆரம்பிச்சிடும். அப்ப சத்துக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த காய்களுக்கு அதிகமா போகும் பொழுது பூக்களோட எண்ணிக்கை கம்மியாகும். நீங்க பூக்கள் அந்த இடத்துல பறிச்சிட்டீங்க அப்படிங்கும் பொழுது அப்ப டெய்லியும் பூக்கள் பூக்கிறதோட எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்க செடிகள்ல காய்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு விதைகள் வேணும் அப்படின்னா இந்த செடியோட அஹ், காய்களை விட்டு வைங்க. விதைகள்லாம் எனக்கு தேவையில்லை, பூக்கள் மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த காய்கள் எல்லாத்தையுமே நீங்க கட் பண்ணி எடுத்துருங்க. காய்களை எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா செடி இன்னும் நல்லா அடர்த்தியா படருங்க. படர்ந்து நிறைய பூக்களை கொடுக்கும். இந்த செடியை நீங்க என்ன பண்ணலாம், கொடி, இது வந்து ஒரு கொடி வகை. இதை நீங்க வந்து ஒரு கம்பியிலையோ அல்லது ஒரு பந்தல் போட்டு மேலே ஏத்தி விட்டீங்க அப்படின்னா சூப்பரா வளருங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இதை அழகா வளர்க்கலாம். இதை நீங்க எந்த டெக்கரேஷன் பர்பஸ்ல என்ன டிசைன்ல வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிசைன்ல வளர்க்கக்கூடிய ஒரு கொடி வகை தான் இந்த sangupoo. இந்த tips கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.